உங்க வீட்டுக்கு மயில் வந்துச்சுன்னா நீங்க சந்தோஷம் தானே படுவீங்க. ஆனா எனக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. மேல பண்ணையில வச்சு மீன் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கொரியர் போடலாம்னு சொல்லிட்டு பைய தூக்கிட்டு கீழே வந்தேன். பார்த்தா படிக்கட்டுல வந்து மயில் இருக்கு. இப்ப நான் கீழே போறேன் அப்படின்னா என்ன பார்த்து பயத்துல கீழே வீட்டுக்கு வந்து அது ஓடி வந்துடும். பக்கத்துலயே வந்து கண்ணாடி ஜன்னலும் இருக்கு. அது எகிரி கிகிரி போச்சு அப்படின்னா கண்ணாடியுமே வந்து உடைச்சிரும். அப்ப என்ன பண்ணணும்னா நான் கீழே போக கூடாது, கீழே இருந்து யாராச்சும் மேல வரணும். அந்த பயத்துல அது மாடிக்கு வந்துடும். எங்க இருந்து வந்துச்சோ அங்கேயே பறந்து போயிடும். எனக்கு பையில வந்து இப்ப உயிரோட மீன் இருக்கு. இப்ப நான் 2 மணிக்குள்ள கொரியர் போடல அப்படின்னா நாளைக்கு தான் டிஸ்பேச் ஆகும். ஒரு நாள் ஃபுல்லா பையில வந்து மீன் இருக்கணும். அப்படி இன்னைக்கு கொரியர் போடல அப்படின்னாலும் 20 கஸ்டமருக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். நான் எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மயில் இருக்குமா, நீங்க அப்படி படிக்கட்டுல வந்தீங்கன்னா அது பறந்துடும் வாங்கம்மா அப்படின்னு. அவங்க சொல்ற கதையெல்லாம் கேளுங்களேன்.
அதோ நிக்குதுமா, வாமா. ஜன்னலை உடைச்சிரும், நீ பார்த்து வாங்க. பொறாண்டிடுச்சாமா, உங்களை பார்த்தோன்னே பொறாண்டிரும். வாமா.
கடைசியில அவங்கள பார்த்த பயத்துல எப்படியோ மாடிக்கு வந்து அது பறந்தும் போயிடுச்சு.